கல்யாண சமையல் சாதம், காய்கறிகள் பிரமாதம். Tubetamil வணக்கம். இஸ்ரேலுக்கு என்ன நடைபெற்றது? கான் யூனிஸ் பகுதியில் இருந்து பாலஸ்தீன மக்கள் மறுபடியும் மூட்டை முடிச்சுகளுடன் தப்பியோட்டம். பெரும் மக்கள் இடப்பெயர்வு ஆரம்பித்திருப்பதாக பாலஸ்தீன அகதிகள் பிரிவினுடைய பொறுப்பாளர் பிலிப்ப லசாரினி தெரிவிக்கின்றார். இஸ்ரேலினுடைய கருத்தின்படி 30 வரையான ஹமாஸினுடைய இலக்குகளை இப்பொழுது புதிதாக தாக்கப் போகின்றோம் என்று கடுமையான எச்சரிக்கையை விடுத்து அனைவரையும் வெளியேறும்படி துண்டு பிரசுரங்களை வீசியிருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து மக்கள் ஓட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஒரே ஒரு கருத்து தான், இந்த போரை நிறுத்த முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. போரை தொடர்வதனால் பேச முடியாது என்ற நிலையை ஹமாஸிற்கு உருவாக்கி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் அறிவிப்பு நடைபெற்றுக் கொண்டு இருக்க அடுத்த 24 மணி நேரங்களில் 30 இலக்குகளா என்ற கேள்விக்கு அதே பதிலடியாக 30 எறிகணைகள் இஸ்ரேலை நோக்கி பறந்து வந்தன. 2 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். வடபுல இஸ்ரேலில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. நகரியா என்கின்ற நகரத்தில் இந்த மோட்டார்கள் விழுந்திருக்கின்றன. இவற்றை ஏவியது யார்? அதுதான் இதில் இருக்கின்ற மர்மம். தென்புற லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா இதை ஏவியதாக கூற முடியவில்லை. எப்படி கோலோன் குன்று மலை பகுதியில் கடந்த ஜூலை மாதம் ஏவப்பட்ட எரிகணைகளினால் 12 பாடசாலை மாணவர்கள் மரணமடைந்தார்களோ அது போன்ற ஒரு நிலைதான் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. இந்த தாக்குதலினுடைய மர்மம் யார் தாக்கினார் என்பது தெரியாமல் இஸ்ரேல் மீது இப்பொழுது தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேல் லெபனானை குறிவைத்து தாக்க முடியாத ஒரு மர்ம களம் உருவாக்கப்பட்டு இருப்பது இந்த தாக்குதலின் முக்கிய விடயமாக இருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனில் ஜெபோரிட்சா அணுசக்தி உலை நிலையத்தில் எரிந்த தீ அணைக்கப்பட்டாலும் கிரேக்கத்தில் தீ பற்றி எரிய தொடங்கி இருக்கின்றது. கிரேக்கத்தினுடைய தலைநகர் ஏதென்ஸிற்கு அருகாமையில் இருக்கின்ற காடுகள் தீப்பற்றி எரிந்த காரணத்தினால் சுமார் 30,000 பேர் வரை தலைதறிக்க ஓட்டம் எடுத்திருக்கின்றார்கள். இந்த தீ இப்பொழுது நிற்கப் போவது இல்லை. இன்று உலகம் முழுவதிலும் எரிந்து கொண்டிருக்கின்ற காலநிலை மாற்றத்தினுடைய நெருப்பானது கிரேக்கத்தில் தன்னுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. கிரேக்கத்தில் இவ்வாறான ஒரு நிலை இருக்க ஆஸ்திரேலியாவில் இடி விழுந்தது போல ஆஸ்திரேலியாவுடைய வடகிழக்கு பகுதியிலே உல்லாச பயணிகளை அதிகம் கவருகின்ற ஹில்டன் ஹோட்டலினுடைய தலை பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்று விழுந்தது. இந்த ஹெலிகாப்டரை தனி ஒரு நபர் ஓடி வந்து விழுந்து வெடித்து இறந்திருக்கின்றார். இந்த ஹில்டன் ஹோட்டலில் இருந்தவர்கள் அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரத்தை விமானம் தாக்கிய பொழுது தலைதறிக்க ஓடியது போல ஓடி இருக்கின்றார்கள். மூன்றாவது மாடியில் இருந்த ஒருவர் பயங்கரமான சத்தத்துடன் வெடித்து சிதறியதாக கூறினார். இப்பொழுது ஹில்டன் ஹோட்டலினுடைய கூரை தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கின்றது. ஹோட்டலில் இருந்த 400 பேர் தலைதறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். 2 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய ஹொன்போல் என்று கூறப்படுகின்ற கைகளினால் பந்தை எறிகின்ற விளையாட்டிலே ஒலிம்பிக் போட்டியில் டென்மார்க் தங்கம் வென்றிருக்கின்றது. டென்மார்க்குடன் எதிர்த்து போட்டியிட்ட ஜெர்மனியுடன் ஆடிய பொழுது 39-27 26 என்கின்ற கோல் கணக்கில் டென்மார்க் தங்கத்தை வெற்றி பெற்றிருக்கின்றது. இது ஒரு சரித்திர சாதனையாக கூறப்படுகின்றது. இதற்கு முன்னர் 1988ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் தென்கொரியா விளையாடிய இறுதி ஆட்டத்தில் 32-25 என்கின்ற அடிப்படையில் சோவியத் யூனியன் தென்கொரியாவை தோற்கடித்தது. இதில் அதிகமாக இருந்த கோல்கள் 7ஆக இருந்தது. இப்பொழுது டென்மார்க் 13 கோல்களை அதிகமாக அடித்து ஒலிம்பிக்கினுடைய இறுதி ஆட்டத்தில் நிகழ்த்தப்படாத ஒரு சாதனையை நடத்தி இருக்கின்றது. இந்த வெற்றி 30 கோல்களுக்கு மேல் அடித்த ஒரு சாதனையை சோவியத் ரஷ்யா புரிந்திருந்தது. இப்பொழுது அந்த சாதனையை முறியடித்து 39 கோல்களை போட்டு ஒரு சரித்திர சாதனையை டென்மார்க்கினுடைய அணி ஏற்படுத்தி இருப்பது இப்பொழுது பெரும் கொண்டாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 1972ஆம் ஆண்டில் இருந்து டென்மார்க் அணி 7 கோல்களுக்கு மேல் வெற்றி பெறவில்லை. இப்பொழுது படைத்திருப்பது அபார சாதனை என்ற புகழ் வானின் உச்சியில் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கின்றது. இனி இலங்கை பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற செய்திகள் அல்ல, செய்திகளை அடிப்படையாக வைத்த வாராந்த கட்டுரைகளினுடைய உயிர் நாடி என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக Tamil பொது வேட்பாளராக கிழக்கு மாகாணத்தினுடைய அரசியல் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த திரு அரியநேந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் உண்மையில் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்தான். ஆனால் இந்த தேர்வில் தமிழரசு கட்சி கலந்து கொள்ளவில்லை. தமிழரசு கட்சியிலே சுமந்திரன் அணி, ஸ்ரீதரன் அணி என்று இருவிதமான கருத்து மோதல் இருப்பதனால் மாவை சேனாதிராஜா அங்கிருந்து விலகியதாகவும் அவர் இன்னமும் இந்த வேட்பாளரை ஆதரிக்கவில்லை என்றும் அரியநேந்திரன் தேர்வை கூட அவர்கள் ஆதரித்ததாக இல்லை என்றும் அரியநேந்திரன் அவர்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டிய ஓர் இக்கட்டான சூழ்நிலையையும் நெருக்குவாரத்தையும் இது ஏற்படுத்தி இருக்கின்றது. Tamil பொது வேட்பாளருடைய நிலையில் ஏன் ஒரு Tamil பொது வேட்பாளர் நியமிக்கப்பட வேண்டும்? அவர் தேர்தலில் போட்டியிடுவதனால் ஒரு காலமும் வெற்றி பெற முடியாது. எனவே தோல்வியின் மூலமாக அடையக்கூடிய வெற்றி என்ன என்பதை சரியான முறையில் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய தேவை இருப்பதாக ஒரு காரணத்தை கூறுகின்றார்கள். இந்த பொது வேட்பாளர் என்பது திடீரென பூத்த ஒரு மலராக இருக்கின்றது. இதனுடைய நெடிய வரலாறு என்ன என்பது தெரியவில்லை. எனவே இது அடுத்த கட்டமாக எங்கே போக போகின்றது என்பதற்கும் ஒரு தீர்க்கமான கருத்தில்லை என்று அந்த கட்டுரை கூறுகின்றது. இப்படியான ஒரு முடிவின் மூலமாக Tamil மக்களினுடைய வாக்கு வங்கியை ஒன்றிணைத்து தங்களுடைய எதிர்ப்பை பெருமளவில் காட்டத்தான் முடியுமா என்றால் அதுவும் சவாலாகவே இருக்கின்றது. எனவே தேவையான வாக்குகளை எடுத்து தனித்துவத்தை நிலைநாட்டுவது கடினம். ஆனால் இன்னொரு கட்டுரையில் அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தமிழர் சுயமரியாதையின் அடையாளமாக இந்த சம்பவம் நடைபெறுவதாக கூறியிருக்கின்றார். ஆனால் தமிழர்கள் எதிர்த்து போட்டியிட்டதில் குமார் பொன்னம்பலத்தில் இருந்து சிவாஜிலிங்கம் வரை எடுத்திருக்கும் வாக்குகளினுடைய எண்ணிக்கையை பார்த்தால் Tamil பொது வேட்பாளர் என்பது Tamil மக்களை முற்றுமுழுதாக இணைக்க தவறிவிட்டது என்பதையே வரலாறாக காட்டுவதாகவும் அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகின்றது. விஜயதாச ராஜபக்ச அவர்களும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். தான் நீதியமைச்சராக இருந்த காலத்தில் சுமார் 92 வரையான சட்டங்களை இயற்றி இந்த நாட்டை சீரான பாதைக்கு கொண்டு சென்றதாகவும் இனங்களுடைய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி சமூகங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி ஒரு நல்ல நிலையை தான் வெற்றி பெற்றால் உருவாக்குவேன் என்றும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருப்பதும் அந்த வாக்கு வங்கி தன்னுடைய வெற்றிக்கு உதவும் என்றும் ஊடகவியலாளரிடையே பேசுகின்ற பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களை பொதுஜன பெரமுனவில் இருந்து 95 வரையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரிக்கின்றார்கள். இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு பொதுவான அணியை உருவாக்குவதற்கான பணிகளை இப்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்த்தனா அவர்களிடம் ஒப்படைத்திருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. பலவேறு கருத்து முரண்பாடு உடையவர்கள் ரணில் விக்ரமசிங்கா என்கின்ற தனித்துவ தனிப்பெரும் தலைவரை நம்பி அவரினால் இந்த நாட்டிற்கு ஒரு விடிவை தர முடியும் என்றும் அவரை நம்பி ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கையை நிறைவேற்ற முடியுமா, அதற்கான வாக்குறுதிகள் என்ன என்ற அடிப்படையில் இந்த ஒன்றிணைவு ஏற்பட இருப்பதாக அந்த ஆய்வு கூறுகின்றது. இப்படியாக இன்றைய காலை ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.